Hello friends, welcome to RS in Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி ஒரு ஈவினிங்கில் ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் பண்ணலான்ட்டு. என்ன ஸ்நாக் பண்ணுறேன்னு சொல்கிறேன். சொரக்காய் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சொரக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. சொரக்காவை டைரெக்டாக சாப்பிட்றது சில பேருக்கு இஷ்டம் இருக்காது, கூட்டு பண்ணி சாப்பிடலாம். ஆனால் அதையே வடையாக எப்படி பண்ணி சாப்பிட்றதுன்றது பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு என்ன தேவையான இன்க்ரீடியன்ஸ், அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொரக்காவை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன் சொரக்காய். அதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம், தனியா பொடி, அப்புறம் மிளகா பொடி, உப்பு, பெருங்காயம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதை வச்சு அழகாக பண்ணலாம். ஆக்சுவலி இது 10 நிமிஷம் தான் இது வேலை. இது எப்படி பண்ணுறதுன்னு செய்கிறேன், பார்க்கலாம். முதல்ல சொரக்காய் போட்டுக்கிறேன் ஒரு கப்பு. அதோட அரிசி மாவு, போட்டலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு, சீரகம், கொஞ்சம் இஞ்சி, பூண்டு. இதில் நான் சொன்ன மசாலா எல்லாமே இருக்குது. மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கணும், மஞ்சப்பொடி சொல்லலை, மஞ்சப்பொடி. அப்புறம் இதுலேருந்து கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் எடுத்தால் போதும். நான் போட்டிருக்கேன் அவ்வளோ, கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாக. அவ்வளோதான் இது. அதோட கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதை அப்படியே தட்டி எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போது பாருங்கள், இதை இப்படி உருண்டை உருண்டையாக எடுத்துக்கணும். எவ்வளோ பெருசு வேணுமோ, கொஞ்சம் பெருசாக வேணுன்னா பெருசாக எடுத்துக்கலாம், சின்னதாக வேணுன்னா சின்னதாக எடுத்துக்கலாம். இதை மாதிரி நான் எடுத்துட்டேன். தவாலே பண்ணால் போதும். நான் இப்போ தோசை தவா தான் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் என்னென்னா தவாவில் கொஞ்சம் எண்ணெய் நல்லா தடவி வைங்க. இப்போது மெல்லீசாக வேணால் கூட மெல்லீசாக தட்டிக்கலாம். சூப்பராக இருக்கும். இதில் இப்போ தட்டிட்டேன். இல்லை நான் குட்டி குட்டியாக ஒரு ஹோல் பண்ணுறேன், ஏன்னா ஆயில் விடலாம்.
இந்த 2 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். ஸோ இப்போது பாருங்கள், அழகாக எடுத்து திருப்பி போட்டாச்சு. இது கொஞ்சம் வேகட்டும். ஸோ இங்கே பாருங்கள், அழகாக சூப்பராக என்ன சூப்பராக ரெடியாக எடுத்து பாருங்கள். ஸோ இது பாருங்கள், ரொம்ப ஈஸி. இது வந்து ஆக்சுவலி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா RSN கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இன்னொரு புது ஸ்நாக்கோடையோ இல்லை ஒரு புது டிஷ்ஷோடையோ வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from RSN kitchen, Rupa. Bye.